வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கம்பஹ மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளன. இதன்படி கம்பஹ மாவட்டத்தில் முன்னூற்றி எழுபத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து கொழும்பு மாவட்டத்தில் முன்னூற்றி நான்கு பேரும் காலி மாவட்டத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேரும் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் நாடு தழுவிய ரீதியில் இதுவரையில் டெங்கு நோயால் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த ஆண்டில் மாத்திரம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருந்ததுடனும் இருபத்தி நான்கு மரணங்கள் பதிவாகியிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையே பதினைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாகியுள்ளன. பொருளாதாரம், கல்வி, ஊடகம் மற்றும் கலாச்சார துறைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா மற்றும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகியோருக்கு இடையே நடைபெற்ற கலந்துரையாடல்களை தொடர்ந்து இந்த ஒப்பந்தங்கள் கைச்சாத்தானதாக வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேர தெரிவித்தார். சீனாவிற்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு நேற்றைய தினம் சீனா மக்கள் மண்டபத்தில் நடைபெற்றிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் முடிவுகளுக்கு அமையவே எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற குழுவை புறக்கணிப்பது என்பது தொடர்பான இறுதி தீர்மானம் எட்டப்படும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குழு புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனை தொடர்பு கொண்டு வினாவிய போது அதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தற்போதைய அரசாங்கம் தன்னிச்சையாக செயல்பட்டு வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். அத்துடன் இது ஜனநாயக வழிமுறை அல்ல எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் சுட்டிக்காட்டினார். அடுத்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள் வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதேவேளை தொடர்ந்தும் பெய்து வரும் கனமழை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள எழுபத்தி மூன்று முக்கிய குளங்களில் நாற்பத்தி ஒன்பது குளங்கள் நிரம்பி வழியும் நிலையை எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மல்வத்தோயாவின் தாழ்நில பகுதியில் சிறிதளவான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நாட்டில் தொடர்ந்தும் நிலவி வரும் மழையுடனான வானிலை காரணமாக பல நீர்ப்பாசனங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதன்படி அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகளும் தற்பொழுது திறக்கப்பட்டுள்ளன.
அத்துடன் குருநாகல், பதுளை, கண்டி, மாத்தளை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக தாழ் நிலங்களும் வயல் நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதிகளிலும் மண்டூர் கமநல சேவை பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசங்களிலும் பெரும்போக வேளாண்மை செய்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மண்டூர், வெல்லாவெளி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வேளாண்மை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. அதிகரித்து வரும் மழை காரணமாக நவகரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் சௌபாக்கியத்தை ஏற்படுத்துவதற்காக இயன்ற உதவிகளை வழங்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பாதீட்டு விவாத வாரத்தில் செயல்படக்கூடிய விதம் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் தொழிற்சங்க உறுப்பினர்களை தெளிவுபடுத்தும் கலந்துரையாடல் கொழும்பில் இடம்பெற்றது. இதில் பங்கு பெற்றி உரையாற்றிய அவர், சௌபாக்கியமான நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமானால் சரியான கொள்கைகள் உருவாக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கு அடிமட்டத்திலிருந்து வரும் மக்களின் கருத்துக்கள், ஆலோசனைகள், சிந்தனைகள், அபிப்பிராயங்கள் போன்றவற்றை திரட்டி அதனூடாக கொள்கையை வகுக்க அணுகுவது அவசியமாகும். கொள்கை வகுத்தல், அமல்படுத்தல் மற்றும் அதனை பின் தொடர்தல் போன்ற பல அம்சங்களின் மூலம் சிறந்த நாட்டை உருவாக்கும் பயணித்தல் செயல்திறனுடன் முன்னகர முடியும். இதற்கு பங்களிப்பு, அர்ப்பணிப்பு, பொறுப்பான தரவு விடயங்கள் மற்றும் பரிந்துரைகள் தேவை. இது மக்களின் ஏற்றுக்கொள்ளல் மற்றும் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த ஏதுவாக அமையும். தவறான தகவல்களின் அடிப்படையில் அமைந்த அரசியலமைப்பு வேலை திட்டங்களுக்கு நாம் செல்லக்கூடாது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தினை தமிழ் மக்கள் தங்களுக்கு கிடைத்த ஒரு உரிமையாக கருதுகின்ற நிலையில் அதில் கைவைப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கவில்லை என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற அயலக தமிழர் மாநாட்டில் பங்கு பெற்றுவதற்காக சென்றிருந்த அவர் அங்கு இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே இதனை தெரிவித்துள்ளார். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டினை விடவும் தமிழ் மக்களின் நிலைப்பாடு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் நாட்டின் அடிப்படை சட்டமான அரசியல் அமைப்பிலும் காணப்படுகின்றது. அந்த வகையில் எதிர்வரும் மார்ச் மாதம் அளவில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலை நடத்த உள்ளதுடனும் அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டின் இறுதியில் அல்லது அடுத்த ஆண்டின் முற்பகுதியில் மாகாண சபை தேர்தலையும் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் நேற்று அதிகாலை மூன்று மணியளவில் மர்ம வீடு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. சீரற்ற காலநிலை மற்றும் இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக இந்த வீடு இலங்கை கரையை ஒதுங்கியிருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. Myanmar, Taiwan, Thailand, Malaysia, India போன்ற ஏதாவது ஒரு நாட்டிலிருந்து இந்த வீடு வந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. குறித்த வீட்டில் பௌத்த சமயத்தினை தாங்கிய பல மரபு அம்சங்கள் இருப்பதாகவும் தெரிய வருகிறது.
கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தியமை மற்றும் கத்தோலிக்க மக்களை சீண்டும் வகையில் கருத்து வெளியிட்டமை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ள சமூக செயற்பாட்டாளர்களான நாமல் குமாரவே மற்றும் அசேல நுவன் ராஜபக்ச ஆகியோர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் நேற்றைய தினம் கொழும்பு கோட்டை நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது சந்தேக நபர்களின் கையடக்க தொலைபேசி தரவுகளை பெற்றுக்கொள்ள அனுமதி அளிக்குமாறு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விடுத்த கோரிக்கைக்கு நீதிவான் அனுமதி அளித்துள்ளார். அதே நேரம் நாமல் குமாரவை சிறையின் ஊடாக வாக்குமூலம் வழங்குமாறும் நீதிவான் உத்தரவிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவில் பதினைந்து மாதங்களாக நீடித்து வரும் போரினை முடிவுக்கு கொண்டுவர ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் மூலம் காசாவில் உள்ள பணிய கைதிகளும் இஸ்ரேலின் சிறைகளில் உள்ள பலஸ்தீனர்களும் விடுவிக்கப்படுவார்கள் என வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் அதிக அளவிலான பனிமூட்டம் நிலவியதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடும் பனிமூட்டம் நிலவியது. இதனால் டெல்லியில் காற்றின் தரம் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளது. அதிவேக நெடுஞ்சாலைகளில் எதிரே வரும் வாகனங்களை தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் நிலவியுள்ளது. இதேவேளை பனிமூட்டம் காரணமாக தொடருந்து மற்றும் விமான போக்குவரத்துகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய இராணுவம் உக்ரைனின் மின் உற்பத்தி மையங்கள் மற்றும் எரிசக்தி சேமிப்பு மையங்களை குறிவைத்து மிகப்பெரிய அளவில் ஏவுகணை தாக்குதலை தொடங்கியது. இதனால் பல இடங்களில் முன்னெச்சரிக்கையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இத்தகவலை உக்ரைன் எரிசக்தி துறை மந்திரி தெரிவித்துள்ளார். உக்ரைன் மக்களை ரஷ்யா தொடர்ந்தும் பயமுறுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். மக்கள் பாதுகாப்பாக அந்தந்த பகுதிகளில் உள்ள தங்குமிடங்களில் தங்கியிருக்க வேண்டும் என்றும் அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ அறிவித்தலை பின்பற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.